பாம்பு சட்டை உரிக்கிறதான் கேள்விப்பட்டிருக்கோம். இங்க யார் சட்டை உரிக்கிறா? புழு. அஞ்சு நாள் சாப்பிட்டு முடிச்சு ஒரு லெவலுக்கு மேலே எலாஸ்டிசிட்டி இது பண்ணி வீங்கி இதாயிருச்சுன்னா அதனோட உடம்பு சட்டையை கலட்டிட்டு அடுத்த சைஸ் எலாஸ்டிசிட்டி வீங்கும். பூச்சியோட திங்கிறதுக்கு பக்கத்தில் போகவே முடியாது. ஒரு நாளைக்கு அதனோட வெயிட்டை போல ஐம்பது மடங்கு திங்குது, நாற்பத்தெட்டு மடங்கு வெளியே அனுப்புது. இப்போ இந்த புழுவை ஒரு என்னையோட வெயிட்டாக கற்பனை பண்ணிக்கோங்க, எழுபத்தஞ்சு கிலோ வெயிட்டாக கற்பனை பண்ணிக்கிட்டா ஐம்பது மடங்கு திங்கணும்னா எவ்வளவு திங்கணும்? மூவாயிரத்தி ஐநூறு கிலோ திங்கணும். மூவாயிரத்தி முந்நூறு கிலோ வெளியே போகணும். அவ்வளோதான். அடுத்த நாள் காலையில் ஆஸ்பத்திரியில் எல்லா ஹோட்டல்லையும் சிலை நேரம். மூவாயிரத்தி ஐநூறு கிலோ தின்னு மூவாயிரத்தி முந்நூறு கிலோ வெளியே அனுப்பி மிச்சம் இரநூறு கிலோ. சாயந்தரம் அது எவ்வளோ பெருசாக மாறிடும். காலையில் எழுபத்தஞ்சு கிலோ வெயிட்டு, சாயங்காலம் இரநூறு ப்ளஸ் எழுபத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தஞ்சு கிலோவாக மாறிடும். அடுத்த நாள் காலையில் இரநூத்தி எழுபத்தஞ்சு இன்ட்டு ஐம்பது மடங்கு, அதை பாயிண்ட் வச்சுக்கிறோம். இரநூத்தி எழுபத்தஞ்சு இன்ட்டு ஐம்பது மடங்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோ துண்ணு ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ வெளியே அனுப்பி ரெண்டாவது நாள் சாயந்தரம் அது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு கிலோவாக மாறிடும். மூணாவது நாள் காலையில் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு இன்ட்டு ஐம்பது மடங்கு. இந்த லட்சணத்தில் திங்கிறதுனால தான் கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி வைக்கிற முட்டை, இந்த முட்டையிலிருந்து வெளியே வர்ற புழு பதினஞ்சு நாளைக்குள்ள சுண்டு விரல் சைஸுக்கு மாறிடுது. நம்மளுக்கு பத்து வயசாகுது பத்து கிலோ தேடுறதுக்கு. இங்கே பதினஞ்சாவது நாளில் சுண்டு விரல் சைஸுக்கு. யார் பெரிய ஆள்?